TNPSC group 4 போட்டித் தேர்வுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025க்கான குரூப் 4க்கான ஒரு முக்கியமான சில தகவல்களை பார்க்க இருக்கோம். ஸோ முழுமையாக வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வேக்கன்சிகள், அதே மாதிரி இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நடக்கும், ஸோ இதில் இருக்கிற ரஃப் அண்ட் டஃபை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ 2025க்கான வேக்கன்சி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 12,000க்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி இது வரைக்குமே நடத்தின எக்ஸாமில் கிட்டத்தட்ட 9,000 10,000 வேக்கன்சிகள் தான் கொடுத்துருக்கு. ஸோ இந்த முறை மட்டும் ஏன் 15,000 வரைக்கும் கிராஸ் ஆக 15 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அனைத்து தேர்வாளருக்குமே தெரியும். ஸோ ஏன் இவ்வளோ வேக்கன்சிகள் கொடுக்குறாங்க அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெக்ஸ்ட் 2 இயர்ஸுக்கு எக்ஸாம்ஸ் கண்டிப்பாக கிடையாது. ஸோ ஏன் அப்படின்னா எலெக்ஷன் வருது. ஸோ எல்லாருமே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 2025 எக்ஸாம் வராது, உடனுக்கு உடனே எக்ஸாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அது வரும் அப்படின்றது நம்ம சேனலை அடித்து சொல்லியிருந்தோம், என்ன காரணம் அப்படின்றதையும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி தான் இந்த எக்ஸாம்ஸ் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத மாதிரி தான் இந்த டைம் வந்து 2 வருஷத்துக்கு எக்ஸாம் இல்லை அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் போட்டித் தேர்வர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக நீங்கள் படித்தாகணும். ஸோ வேகன்சி அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கான ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் கண்டிப்பாக குறையும். ஸோ குறைந்து, அதாவது ஒரு 164 போட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கும். ஸோ அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமுக்கு தீவிரமாக படிப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்றத தாட்டே வரக்கூடாது. ஸோ நீங்கள் எப்படி எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் படித்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டு உங்களுக்கு இருக்கிற சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற மாதிரி ஒரு கற்பனை மைண்டோடு நீங்கள் படிங்க. ஸோ எல்லாமே ஒரு பாசிட்டிவ் தாங்க. ஸோ அந்த பாசிட்டிவோடு நீங்கள் படித்து நீங்கள் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்ட மாதிரி கற்பனையோடு நீங்கள் அந்த கற்பனை பண்ணுறப்பயே உங்களுக்கான அந்த படிக்கிறதுக்கான எனர்ஜி இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏப்ரல் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சிடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் எக்ஸாம் கம்பல்சரி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுக்கான அலௌன்ஸ்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க. இன்னும் 2 நாட்களுக்குள்ளே இதுக்கான அலௌன்ஸ்மெண்ட், அதாவது நோட்டிஃபிகேஷனுக்கான அப்டேட் வந்து விட்டுடுவாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து ஒரு கிடச்சிருக்கு. ஸோ வேகன்சி அதிகமாக வருது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்படிஷனும் அதிகமாக வரும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் போடுவாங்க. ஸோ அதில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா படித்து வேலை வாங்கி ஆகணும் அப்படின்றவங்க 3 லட்சம் பேர் இருப்பாங்க. ஸோ 3 லட்சம் பேருக்கு நீங்கள் முன்னாடி இருக்கணும் அப்படின்னா உங்களோட எஃபெக்ட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத மனசில் வச்சுக்காங்க. ஸோ நிறைய பேர் வாழ்க்கை இதுதான் அப்படின்லாம் படிக்கிறீங்க. ஸோ இந்த வாழ்க்கை இதுதான் அப்படின்றப்ப இந்த நீங்கள் படிக்கிற இந்த கேப் ஒரு 3 மாதம் ஆவரேஜாக வச்சுக்கினீங்கன்னா அந்த 3 மாதத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடணும்னு நினச்சிக்கோங்க. ஸோ அடுத்த வரக்கூடிய 30 வருஷத்தையும் தீர்மானிக்கிற இந்த 3 மாதத்தை நீங்கள் எப்படி பயனுள்ளதாக பயன்படுத்தணும், இந்த 3 மாதம் விடாமல் முயற்சி பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு வேலை இருக்குது அப்படின்றதோட நீங்கள் படிக்கணும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் போகும். நன்றி, வணக்கம். Thank you.